2017 அப்போ ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சு. பேடிஎம்மோட சிஇஓ விஜய்சேகர் சர்மா பயங்கரமாக ஒரு செலிப்ரேஷனை வெளிப்படுத்தினாரு பேடிஎம்மோட சக்ஸஸ் அப்போ. அவர் யூஸ்வலாக என்ன சொல்லுவார் அப்படின்னா, those who are not with us will cry அப்படின்னு சொல்லுவார். அதாவது யாரெல்லாம் Paytm கூட இல்லையோ அவங்க கண்டிப்பாக அழுவீங்க அப்படின்னு. ஆனால் வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, 7 வருஷத்தில், அடுத்த 7 வருஷத்தில் இது எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. யாரெல்லாம் Paytm கூட இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பேடிஎம்மோட மிகப்பெரிய வீழ்ச்சி தான் அதுக்கான காரணம். ஜனவரி 31, 2024 பேடிஎம்மோட ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 760 ரூபாயா இருந்தது. இப்போ அடுத்த 2 மாசத்துல 360ஆ குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு. இது முக்கியமான காரணமா அதோட வீழ்ச்சிக்கு சொல்லப்படுது. இவ்வளோ பெரிய வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? பேடிஎம்மோட வளர்ச்சியவும் அதோட வீழ்ச்சியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Welcome to Speedys World. 2010 தான் பேடிஎம்மை லான்ச் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கொண்டு வந்தது என்ன அப்படின்னா, மொபைல் ரீசார்ஜ் பிளாட்ஃபார்ம். நீங்கள் மொபைலை வந்து ப்ரீபெய்ட், போஸ்ட்பெய்ட், லேண்ட்லைன் இது எல்லாத்தையுமே நீங்கள் ரீசார்ஜ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆடட் ஃபீச்சராக 2014 கொண்டு வந்தது தான் Paytm wallet. இது மூலயமா நம்ம ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதாவது அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு பேமெண்ட் Paytm மூலமாக பண்ண முடியும். அதே போல் 2015 இன்னும் சில ஃபீச்சர்ஸ் கொண்டு வராங்க. அது என்னன்னா, electricity bill, water tank bill, gas cylinder bill, இது எல்லாத்தையுமே நீங்கள் Paytm மூலியமாகவே பே பண்ண முடியுன்ற மாதிரி அவங்க ஒரு ஃபீச்சர்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அதோடு இல்லாமல் அடிஷ்னலாக நிறைய ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சது. அது என்னன்னா, 8 நவம்பர் 2016 அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து டிமானிட்டைசேஷனை அறிவிக்கிறாரு. அது மூலயமா 500 ரூபா 1000 ரூபா நோட்டு செல்லாது, இனிமேல் எல்லாமே டிஜிட்டல் இந்தியா, ஸோ கேஷ்லெஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்தார். ஸோ அதனால் Paytm usage வந்து அதிகமாகிடுச்சு. இதில் வந்து அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்டும் கிடச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் Paytm வந்து தன்னோட ஃபர்ஸ்ட் கான்ட்ரவர்ஷியலை ஃபேஸ் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா, PM Narendra Modi வந்து டிமானிசேஷனை கொண்டு வந்தது நைட்டு 8 மணிக்கு. பட் அடுத்த நாள் காலையில் 9th November 2016 அப்போது கிட்டத்தட்ட இந்தியாவில் பாப்புலராக இருக்கக்கூடிய எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் ஃப்ரண்ட் பேஜில் நரேந்திர மோடியோட ஃபுல் ஃபோட்டோவை போட்டு அதில் சில ஆட் வந்தது. அவரை கங்க்ராச்சுலேட் பண்ணி டிமானிட்டைசேஷனுக்கு வாழ்த்து தெரிவித்து எல்லாத்துலேயும் ஆடு கொடுத்துருந்தாங்க. அது யார் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா Paytm சைட்ல இருந்து. இதை பார்த்த எல்லாரும் பேடிஎம்க்கு இதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கா? Because 8ஆம் தேதி நைட்டு தான் அவர் அறிவிக்கிறாரு. அதுக்குள்ளே இந்த விஷயம் எப்படி வந்து நியூஸ் பேப்பருக்கெல்லாம் தெரிய வந்தது, இவங்க எப்படி ஆடு கொடுத்தாங்க, அப்போ இந்த விஷயம் இவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கா, இவங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த டைம்ல மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷியல் போயிட்டு இருந்துச்சு. பட் இதை பத்திலாம் Paytm CEO கவலையே படலை. ஏன்னா இது அவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தில் கொண்டு போய் முடிஞ்சுது. அந்த ஆட்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, Paytm congratulates Honorable Prime Minister Shri Narendra Modi on taking the boldest decision in the financial history of independence India. அது மட்டும் இல்லாமல் அவங்க கடைசியாக சொல்லியிருந்தது தான் highlight, now no ATMs use Paytm அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஹீரோ மணிஸ் ரிப்போர்ட் அவங்க எடுத்த சர்வேல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிமானிட்டேஷனுக்கு முன்னாடி வரைக்கும் 125 மில்லியன் கஸ்டமர்ஸ் வச்சிருந்த Paytm அடுத்த 3 மாசத்துல டிமானிட்டேஷன் அறிவிச்ச அடுத்த 3 மாசத்துல 185 மில்லியனா வந்து கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிட்ட Paytm CEO கிட்டத்தட்ட 10,000 பேர் 10,000 ஏஜென்ட்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணி எடுக்கிறாங்க. அவங்க மூலியமா QR கோடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக. லோக்கல் ஷாப்ல இருந்து Paytm vendors வரைக்கும் எல்லாருக்கும் அந்த QR கோடை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதோடு இல்லாமல் ஷாப் கீப்பர்ஸ் எல்லா சிட்டியில் இருக்க ஷாப் கீப்பர்ஸ் கிட்டேயும் போய் நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் Paytm use பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா ஷாப் கீப்பர்ஸும் Paytm use பண்ணுற மாதிரி கொண்டு வந்து இதனால் Paytm வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும்போது தான் அவங்க ரெண்டாவது கான்ட்ரவர்ஷியலை ஃபேஸ் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 2015 அப்போ இந்தியா சைனா பார்டர்ல ஒரு பதட்டமான சூழ்நிலை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் அலிபாபான்ற சைனா கம்பெனி கூட Paytm link பண்றாங்க. அலிபாபா கம்பெனி வந்து $650 மில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க Paytm மேல. கிட்டத்தட்ட 40% ஸ்டேக் வந்து அவங்க வாங்குறாங்க. அலிபாபாவோட ஃபவுண்டர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்மா. இவரை வந்து தன்னோட ஹீரோ அண்ட் ரோல் மாடல் இவர் தான் அப்படின்ற மாதிரி Paytm-ஓட CEO Vijayshekar Shankar சொல்லியிருக்காரு. இது வந்து அந்த பீரியட் ஆஃப் டைம்ல வந்து பயங்கரமான கான்ட்ரவர்ஷியலாக போயிட்டு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஆல்ரெடி வந்து எலியும் பூனை சண்டை மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நீங்க நம்ம Paytm கஸ்டமர்ஸோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் அலிபாபா கம்பெனியோட லிங்க் பண்ணீங்கன்னா நாளைக்காவது நமக்கு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் முடியும் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆஸ் யூஷுவல் அவர் இதை பற்றி எதையுமே கவலைப்படலை. இந்த கான்ட்ரவர்ஷியல் முடிஞ்ச கையோட 3 வருஷம் கழிச்சு திரும்ப மே 2018 அப்ப மூணாவது கான்ட்ரவர்ஷியலை சந்திக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, Paytm மூலியமா வந்து நீங்கள் ஒரு பர்டிகுலர் கட்சிக்கு வந்து நீங்கள் ப்ரொபகண்டா பண்ணுறீங்க, அப்படின்ற மாதிரி அவங்க மேலே வந்து ஒரு குற்றம் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து விஜய்சேகர் சர்மாவோட தம்பி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதுக்கு அவர் தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு எதுவுமே அப்போஸ் பண்ணி அவர் பேசவே இல்லை. ஆமாம், நாங்கள் ப்ரொபகண்டா பண்ணோம், பண்ணதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு விசுவாசமாக இருக்கோம், எங்களோட உடம்புல ஆர்எஸ்எஸோட ரத்தம் தான் ஓடுது, அதனால நாங்கள் இந்த ப்ரொபகண்டா பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். அந்த டைமில் இதை வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக கான்ட்ரவர்ஷியல் பண்ணாங்க. மக்கள் எல்லாருமே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதோட முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை, இதுக்கப்புறம் தான் நிறைய கான்ட்ரவர்ஷியலை ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 2017 Paytm வந்து Paytm payment bank அப்படின்ற ஒரு பேங்க்கை வந்து ஒரு டிஜிட்டல் சர்வீஸ் பேங்க்கை வந்து லான்ச் பண்ணுறாங்க. மற்ற கமர்ஷியல் பேங்க் மாதிரி HDFC, SBI, ICICI இந்த மாதிரி பேங்க் மாதிரி இதுக்கும் வந்து ஆர்பிஐயோட கைட்லைன்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இவங்க அதை பற்றி எதையுமே கவலைப்படலை. ஆர்பிஐயோட கைட்லைன்ஸே இவங்க ஃபாலோ பண்ணல. ஆர்பிஐயோட கைட்லைன்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, 2 லட்சத்துக்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணவே முடியாது. பட் இவங்க அந்த மாதிரி லிமிட் எதுவுமே கொடுக்கல. நீங்கள் இந்த டிஜிட்டல் சர்வீஸ் பேங்க்கில் நீங்கள் எவ்வளோ வேணால் டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐக்கு அகைன்ஸ்டாக இவங்க சில விஷயம்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆர்பிஐயோட கைட்லைன்ஸை எல்லாருமே ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் மட்டும் ஏன் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு 31 January 2024 அப்போ Paytm வந்து கிராஷ் பண்ணுறாங்க. Paytm payment bank மேலே ஆப்ரேஷனல் ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து இம்போஸ் பண்ணுறாங்க. Paytm வந்து ரிப்பீட்டடாக ஆர்பிஐ கைட்லைன்ஸை வயலேட் பண்ணுறதால ஆஃப்டர் 29 February 2024லேருந்து Paytm payment பேங்க்ல எந்த நியூ டெபாசிட்டும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் எந்த மணி டாப்அப்பும் கஸ்டமர் அக்கௌண்ட்டில் பண்ண முடியாது. அதே மாதிரி நியூ கஸ்டமரை ஆன்போர்டும் பண்ண முடியாது. இந்த மூணு விஷயத்தையும் அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க. Paytm payment பேங்க்ல இருக்க எல்லா நோடல் அக்கௌண்ட்ஸையும் வந்து 15 March 2024க்குள்ளே அவங்க க்ளோஸ் பண்ணி ஆகணும். அதே போல் எக்ஸிஸ்டிங் அமௌண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஆனால் அது எல்லாமே ஆஃப்டர் 29 Februaryக்கு அப்புறம் உங்களால் யூஸ் பண்ண முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் புதுசாகவும் அதில் டெபாசிட் பண்ண முடியாது. இப்படின்ற மாதிரி மேஜர் டெசிஷனை ஆர்பிஐ அறிவிச்சது. 2017 Paytm payment பேங்கை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஜூன் 2018 ஆர்பிஐ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் வார்னிங்கை கொடுக்குறாங்க. அதாவது ஆன்டி மணி லாண்டரிங் ரெகுலேஷனை வந்து நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணல, ஐடென்டிட்டி ஆஃப் the customer, கஸ்டமரோட ஐடென்டிட்டியை நீங்கள் ப்ராப்பராக வேலிடேட்டே பண்ணல, அதே போல் கேஒய்சி டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணல ப்ராப்பராக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நோ your customer கம்ப்ளைண்ட்ஸ்ன்ற ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் ப்ராப்பராகவே சப்மிட் பண்ணல. ஸோ இதனால் இதுக்கப்புறம் நீங்கள் புது கஸ்டமரை வந்து நீங்கள் ஆன்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஆர்பிஐ Paytmக்கு வார்ன் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் 2023 திரும்பவும் அவங்க அதே விஷயத்தை தான் பண்ணுறாங்க. இதனால் கடுப்பான ஆர்பிஐ வந்து 5 கோடி ரூபா அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுறாங்க. இப்போ வந்து Paytmக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிது. ஆனாலும் அவங்க எந்த டாக்குமெண்ட்டும் ப்ராப்பராகவே சப்மிட் பண்ணலை. ஸோ இதனால் கடுப்பான ஆர்பிஐ வந்து 31 January 2023லேருந்து Paytm ஆப்ரேஷன்ஸே மொத்தமாக ஸ்டாப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வருது. அதே நேரத்தில் ஆர்பிஐ சைட்லேருந்து ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு போட ஆரம்பிக்கிறாங்க. இதை எல்லாத்த பற்றியும் பேடிஎம்மோட சிஇஓட்ட கேட்கும்போது அவர் அரகன்ஸான ரிப்ளை ஒன்று பண்ணுறாரு. Paytm company வந்து ஃபினான்ஷியல் சர்வீஸில் நம்பர் 3ல இருக்குது அப்படின்றத நீங்கள் நம்புனீங்கன்னா அங்கேருந்து தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டார்ட் ஆகுது. Paytm ப்ராஃபிட்டபுளாக இருக்குது அப்படின்றத இந்தியாவில் இருக்க நிறைய பேருக்கு தெரியலன்னும் போது அது எனக்கு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருக்குது. அதே நேரத்தில் எங்களை பற்றி தெரியாதவங்க எங்களுக்கு ஒப்பீனியன் சொல்லும்போது அந்த ஒப்பீனியனை நாங்கள் எடுத்துக்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தார். ஆர்பிஐ வந்து பேடிஎம்மை மொத்தமாக ஸ்கிராஷ் பண்ணதுக்கப்புறம் பேடிஎம்மோட சிஇஓ ஒரு ட்விட் ஒன்று போடுறாரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் ஃபேவரேட் ஆப் Paytm app வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. நீங்கள் 29 February 2024 அப்புறம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதோட மட்டும் அவர் நிறுத்தலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எங்களை ஒரு கம்பெனியெல்லாம் பார்க்காதீங்க, இந்தியாவுக்கு நம்மளோட தேசத்துக்கு சர்வ் பண்ணுற ஒரு சர்வீஸ் பர்சனாக எங்களை பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது மூலயமா உங்களுக்கு என்ன தெரியுது? பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, பொலிட்டிஷியனாக இருந்தாலும் சரி, தேசப்பற்று இந்தியா அப்படின்னு ஒரு ஷீல்டை வந்து முன்னாடி நிறுத்தி அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்க தான் பார்க்குறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் கொண்டு சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் வேர்ல்டுலேயே பிக்கஸ்ட் ஸ்கேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபோன் ஃப்ரீடம் 251 251 ரூபா கொடுத்தா உங்களுக்கு சீப்பஸ்ட்டு மொபைல் ஃபோன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மேட் இன் இந்தியா. ஃபோனுக்கு பின்னாடி பார்த்தோன்னா நேஷ்னல் ஃப்ளாக் வந்து பிரிண்ட் பண்ணி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி விற்றாங்க. வாங்கினாங்க நிறைய பேர். ஆனால் ஃபோன் ஒன்றும் யார் கையிலையும் வரல, அமௌண்ட்டு மட்டும் வாங்கினாங்க. அதை பற்றி வந்து ஏன் எனக்கு ஃபோன் வரல அப்படின்னு சொல்லி யாரும் இங்கே இறங்கி போராட்டம்லாம் பண்ணல. அது சாதாரண ஒரு 250 ரூபா தானே அமௌண்ட்டு அப்படின்றதால அதை யாருமே பெருசாக எடுத்துக்கல. ஸோ இந்த மாதிரி விஷயந்தான். அன்றைக்கி கூட அதை வாங்கினவங்க முக்கால்வாசி பேர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி நம்ம இந்தியா ஃபோனு நம்ம வாங்கினோன்னா நம்ம நாடு தானே வளர்ச்சி ஆகும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத உருட்டுக்கள்லாம் நிறையா உருட்டுனாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பிஸ்னஸ் மேன்லேருந்து பொலிட்டிஷியன் வரைக்கும் எல்லாருமே பேட்ரியாட்டிசம்ன்ற பேரில் தான் நம்மளை வந்து ஏமாத்துறாங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஒரு ஒப்பீனியன் இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாதிரி பேட்ரியாட்டிசம் பேசுகிறவங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye from Speedy.